அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லோரும் நல்லவர்களாகவே உலகில் பிறக்கின்றோம். வளர்ந்து வாழும் பொழுது எதிர்காலத்திற்கு பொருள் சேர்க்கவே முற்படுகின்றோம். ஆனால் நம்மை வளர்த்தெடுத்த இப்பூ உலகில் உள்ள நிலம், நீர், காற்று ஆகிய சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க மறந்து விடுகிறோம். தொழில் புரட்சி முன்னேறி கொண்டிருந்த பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து தான் சுற்றுச்சூழல் அதிவேகமாக மாசடைய தொடங்கியது. உலகளவிய பொருளாதார வளர்ச்சி சுற்றுப்புறத்தை சூறையாடி கொண்டிருக்கிறது. கண்ணுக்கு புலப்படாத கடவுளை மதிக்கின்ற மாந்தர்கள் கூட மண்ணையும் மழை நீரையும் மதிப்பதில்லை. நீரானது இயற்கையின் சுழற்சியில் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதன் தூய்மையும் மாசுபடுத்துகின்றோம். ஏரி, குளம், குட்டை, நீரூற்று, நீரோடை, ஆறு போன்ற நீர் ஆதாரங்களை மாசுபடுத்துவது மனித பிறவின் பாவச்செயல் என்று குழந்தைகளின் மனதில் பதிய வைக்க வேண்டும். நீர்நிலைகளில் செய்கின்ற சடங்குகள், சம்பிரதாயங்களை மாற்ற முன்வர வேண்டும். பண்டிகைகள், விழாக்கள், வெற்றி கொண்டாட்டங்கள் போன்றவற்றில் துணிமணிகள், ஆடம்பர பொருட்கள், உணவு பண்டங்கள் வழங்குவதை தவிர்த்து நீர்நிலைகளை சுத்தப்படுத்தியும் மரங்கள் நட்டும் மழைநீர் சேமித்தொட்டி அமைத்தும் கொண்டாடி மகிழ வேண்டும். வீட்டின் சுற்றுப்புறம் மற்றும் சிறு சாலைகளில் சிமெண்ட் தரைகளை அமைத்து தண்ணீர் நிலத்தடிக்கு செல்வதை தடுக்கின்றோம். பொதுவிடங்களில் திறந்து கொடுக்கும் தண்ணீர் குழாய்களை மூடக்கூட மனமில்லாமல் கண்மூடி செல்கின்றோம். மழைநீரை சேமித்து அன்றாட வீட்டு தேவைக்கு உபயோகிக்கலாம். சமையலறை கழிவுநீரை தோட்டத்திற்கு பயன்படுத்தலாம். காற்று மாசுபடுவதற்கு காரணம் காடுகளை அழிப்பது, படிம எரிபொருளை எரிய விடுவதால் காற்றில் கலக்கும் நச்சுவாயுக்கள் ஆகும். இதுவரை ஐம்பது சதவீத மழைக்காடுகள் அழிந்துவிட்டன. மழைக்காடுகளில் தான் உலகின் எழுபது சதவீத தாவரம் மற்றும் விலங்கினங்கள் வாழ்ந்து வருகின்றன. மரம் பிராணவாயுவை உற்பத்தி செய்து நம்மை வாழ வைக்கிறது. மேலும் மரத்திலிருந்து பேப்பர், வீடு மற்றும் மரச்சாமான்கள், மருந்துகள் போன்ற உபபொருட்கள் கிடைக்கின்றன. ஆனால் வீடுகளில் மரம் வளர்க்கும் பழக்கம் குறைந்து கொண்டே வருகிறது. சாலை ஓரங்களில் மரங்கள் நட்ட அரசாங்கம் இப்பொழுது சாலையை விரிவுபடுத்த மரங்களை வெட்டி கொண்டிருக்கிறது. எனவே வனங்களை பாதுகாப்பதும் மரங்கள் வளர்ப்பதும் ஒவ்வொரு குடிமகனும் தன் கடமையாக கருத வேண்டும். பூச்சிக்கொல்லியை தெளித்து மண்ணை மலடாக்குகிறோம். பின் உணவு உற்பத்திற்கு உரமிட்டு விவசாயிகளை கண்காணாக்கி தூக்க இறை செல்கின்றோம். மண்ணிற்கு உரமிடும் போது நைட்ரஜன் ஆக்சைடு வெளிவருவதால் நிலத்தை மட்டுமின்றி காற்றை மாசுபட செய்கிறது. கடைக்கு செல்லும் தூக்குப்பைகளை நாகரிகத்தின் காரணமாய் தூக்கி எறிந்த நாம் இன்று அன்றாட மண் மீது நெகிழி பைகளை தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறோம். தூக்கி எறியப்பட்ட நெகிழி பைகள் மாட்டிற்கும் மற்றும் சில உயிர்களுக்கும் இரையாகிறது. பின் அது உணவு சங்கிலியில் கலந்து தாய்ப்பாலின் குழந்தைக்கு உணவாகிறது. காய்கறிகள் வாங்க, பழங்கள் வாங்க, உணவு பண்டங்கள் வாங்க, உடைகள் வாங்க, இப்படி எதை வாங்கினாலும் அவற்றோடு கேரி பேக் அவற்றிற்கு உடையாக மாறி நம் வீட்டிற்குள் நுழைகிறது. சில சமயங்களில் சுட சுட டீ வாங்க கூட பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்த துணிந்துவிட்டோம். பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்த துணிந்துவிட்டோம். பெருநகரங்களில் வாழும் படித்து பட்டம் பெற்ற மக்கள் கூட குப்பைகளை மக்கும் மற்றும் மக்காத குப்பைகள் என தரம் பிரிக்க முன்வருவதில்லை. ஒவ்வொரு இந்தியனும் ஒரு வருடத்திற்கு ஐந்து கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துகின்றோம். அனைத்து இந்திய குடிமக்களும் காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள் போன்ற இயற்கை சூழலை பாதுகாத்து மேம்படுத்துவதோடு அவற்றின் மீது இரக்கமுடன் இருக்க வேண்டும். இந்த புண்ணிய பூமி மனிதர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும், ஆனால் அவர்களின் பேராசைகளை நிவர்த்தி செய்யாது என்று கூறினார் காந்தி மகான். எனவே நாம் அனைவரும் நிலம், நீர், காற்று மாசுபடாமல் பாதுகாப்பதை தம் வாழ்வியல் நெறியாக கருதி வாழ்ந்து காட்டுவோம். நன்றி.